என்னது, இந்தியாவில் வெறும் 453 சீட்ஸ் தான் இருக்கா? ஆமாங்க, இப்படி தாங்க கமலஹாசன் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இந்த ஒரு விஷயத்தை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். நேற்று தமிழகத்தில் தமிழக முதல்வர் தலைமையில் அனைத்து கட்சி கூட்டம் வந்து நடந்துச்சுங்க. இந்த ஒரு கூட்டத்தில் என்ன பிரச்சனையை பற்றி டிஸ்கஸ் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தொகுதி மறுசீரமைப்பு பிரச்சனையை பற்றி தாங்க டிஸ்கஸ் பண்ணாங்க. இந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்ட கமலஹாசன் அவர்கள் என்ன சொன்னார்னு பார்த்தீங்கன்னா, இதோ பாருங்கப்பா, இந்த delimitation ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணி இந்தியாவை ஹிந்தியாவாக மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணுறாங்க. அதனால் இந்த விஷயத்தில் நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இப்போ ஏன் இந்த delimitation ப்ராசஸை வந்து ஸ்டார்ட் பண்ணணும்? ஏன்னா ஆல்ரெடி இந்தியாவில் 453 எம்பிஸ் வந்து இருக்காங்க. இவ்வளோ எம்பிஸ் நமக்கு போதாதா? ஏன்னா இப்போவே இந்தியாவில் 140 கோடிக்கு மேலே பாப்புலேஷன் வந்து போய்கிட்டு இருக்கு. இந்த பாப்புலேஷனுக்கே நம்ம இவ்வளோ எம்பிஸை வச்சு அழகாக சமாளிச்சுட்டு தான் வந்து போய்கிட்டு இருக்கோம். இப்படி இருக்கும்போது நம்ம ஏன் எம்பிஸை வந்து அதிகப்படுத்தணும்? அதனால் இந்தியாவுக்கு 453 எம்பிஸே போதுமானது தான். அப்படி நீங்கள் எம்பிஸை அதிகப்படுத்தணும்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து சட்டமன்ற தொகுதிகளை வந்து அதிகப்படுத்திக்கோங்க அப்படின்னு இது மாதிரி கமலஹாசன் அவர்கள் வந்து பேசியிருக்காருங்க. இப்போ இதுக்கு தான் எல்லாருமே கமலஹாசன் அவர்களை பயங்கரமாக கலாய்ச்சி தள்ளிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஐயோ ஆண்டவரே, உங்களுக்கு இந்தியாவில் எத்தனை சீட்ஸ் இருக்குன்னு தெரியாதா? 543க்கு பதிலாக 453ன்னு சொல்லிட்டு இருக்கீங்களே. நீங்கள்லாம் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என்ன ரேஞ்சில் இருந்தீங்க, எவ்வளோ தெளிவாக பேசிகிட்டு இருந்தீங்க. ஆனால் பாருங்கள், இப்போ கட்சி ஆரம்பித்தோடனே உங்களோட நிலைமை எப்படி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இந்தியாவில் 543 சீட்ஸ் தான் இருக்குன்னு உங்களுக்கு தெரியாதா? இந்த மாதிரி மாற்றி மாற்றி நீங்களும் அரசியல்வாதி மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டிங்களேன்னு பயங்கரமாக கமலஹாசன் அவர்களை எல்லாருமே கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த ஒரு விஷயத்தை பற்றி பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள்கிட்ட வந்து கேட்டிருக்காங்க. அவர் என்ன தெரியுமா பதில் சொல்லியிருக்காரு? ஏப்பா, கமலஹாசனே ஒரு ராஜ்யசபா எம்பி சீட்டுக்கு அடி போட்டுட்ருக்காரு. அப்படிலாம் அடி போடும்போது இந்த மாதிரி பேசி தானே ஆகணும். இப்போ இந்த மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டார்ல, அப்போ கண்டிப்பாக அவருக்கு ராஜ்யசபா எம்பி சீட் கிடைக்கும். அதனால் நான் வந்து அவருக்கு வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன் அப்படின்னு இது மாதிரி அண்ணாமலை அவர்கள் கமலஹாசனை புகழ்கிற மாதிரி புகழ்ந்து பங்கமாக கலாய்ச்சி விட்ருக்காருங்க. இப்போ இதெல்லாம் வந்து பார்க்கும்போது தான் ரொம்ப ஆச்சரியமாக வந்திருக்குங்க. ஏன்னா கமலஹாசன் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு தடவை தெரியாமல் இந்தியாவில் 453 சீட்ஸ் இருக்குது, இதுவே போதும் அப்படின்னு பை மிஸ்டேக்காக ஒரு தடவை தெரியாமல் சொல்லியிருந்தா பரவாயில்ல, ஏன்னா இது எல்லாருமே பண்ணுற தப்பு தான். ஆனால் கமலஹாசன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு தடவை மட்டும் அந்த மாதிரி சொல்லுங்க. அவர் பேசின பேச்சில் 3 தடவை அந்த 453 453ன்னு இந்த நம்பரை தான் வந்து பயன்படுத்தியிருக்காரு. இப்போ இதை வந்து பார்க்கும்போது தான் நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, அப்போ கமலஹாசன் அவர்களுக்கு இந்தியாவில் மொத்தம் 543 சீட்ஸ் இருக்குது அப்படின்ற விஷயம் கூட தெரியாதா? ஏன் அதை கூட வந்து தப்பாக சொல்கிறார் அப்படின்றதான் நம்மளோட கேள்வியாக வந்துருக்கு. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது தான் கமலஹாசன் அவர்கள் எப்படி இருந்த மனுஷன் அரசியல் கட்சி ஆரம்பித்து இப்போ அவரோட நிலைமை எப்படி ஆயிடுச்சு பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.